இப்பெல்லாம் நான் அடிக்கடி உங்களுக்கு நிறைய வீடியோ ஷேர் பண்றேன். தினசரி மாடி தோட்ட விலாக வந்து நம்மளுக்கு நிறைய கத்திரிக்காய்கள் கிடைக்கும். அங்க ஒரு செடியில இருக்கு கத்திரிக்காய். அது இந்த மழையில தான் இந்த வேலை வந்து பார்க்கணும். சந்தையில போய் ஒரு கருவேப்பிலை செடி கேட்டா நூத்தி இருபது ரூபாயாம். அது நேத்தோ இன்னைக்கோ நாளைக்கோன்னு சொல்லிட்டு மரணப்படுக்கையில இருக்க மாதிரி இருக்கு. அது நூத்தி இருபது ரூபாயா. அதை நான் கத்திரிக்காவை இவ்வளோ மாதிரியா அறுவடை பண்ணிட்டு கிடக்குது. அந்த ஹைபிரிட் செவ்வந்தி இந்த மாதிரி வந்து பண்ணும். லட்டு வாசனை அடிக்கும், திருப்பதி லட்டு. அதை வந்து நான் மூணு கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். ரெண்டு கலர் வாங்கினேன், பீட்ரூட் கலரு, அப்புறமா மஞ்சள். இந்த பூக்கள்லாம் நைன் இன்ட்டு நைன்ல இருந்து ஒரு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு அவ்வளோதான் நான் அளவு சொல்லுவேன். அதுக்கு பிகினர் நீங்க செடிகள் பதியம் போடணும்னு நினைச்சா இந்த மாதிரி குச்சி வச்சுக்கோங்க. என்னங்க இதுக்கு எதுவும் மெட்டீரியல்லாம் கிடையாதா, ஆலுவீரா கிடையாதா, ஜெல்லு கிடையாதா, அப்படி அப்படியே நீங்க பட் என்கிட்ட பீட்ரூட், அப்புறமா மெரூன், மஞ்சள் கலர், ஒரு சூரியகாந்தி பூவே சின்ன சைஸ்ல இருந்தா இருக்குமோ அது என்ன அந்த கலரு. அதுக்கப்புறம் பூ இப்போ பிடிக்குதா, செவந்தி பூ பிடிக்குதா? டிசம்பர் பூவுக்கு வாசனை கிடையாது. நேற்று வந்து விதைகள்லாம் வச்சுட்டு போனோம் பார்த்தீங்களா, விலாகாக ஷேர் பண்ணியிருந்தேன், அவசியம் பாருங்க. இந்த சீசனுக்கு உண்டான விதைகள் தான் அது எல்லாமே. வச்சுட்டு நான் போயிட்டேன். போன பத்து நிமிஷத்துல மழை தொடங்குச்சுங்க. தொடங்குச்சு தொடங்குச்சு ஆறரை மணிக்கு தொடங்கின மழை பத்தரை பதினோரு மணி வரைக்கும் பேஞ்சு அப்புறம் தான் நின்னுது. மழைனா அப்படியே காத்தடிச்சு அட மழை அடிக்கும்ல, அந்த மாதிரி இல்லை, சர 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 சரன்னு அப்படியே தூவான மாதிரி ஷவர்ல இருந்து கொட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மழை. ஆஹ் அதனால இன்னைக்கும் தண்ணி ஊத்துற வேலை கிடையாது. இப்பெல்லாம் நான் அடிக்கடி உங்களுக்கு நிறைய வீடியோ ஷேர் பண்றேன். காரணம் என்ன அப்படின்னா தண்ணி ஊத்துற வேலையே இல்லை. மண்ணு ஈரமா இருக்க இருக்க ஃபெர்டிலைசரும் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க முடியாது. முந்தானத்தோ ஏதோ மாட்டுச்சாணம் நிறையா செடிகளுக்கெல்லாம் போட்டு விட்டேன். அன்னைக்கும் மழை வந்துடுச்சு. சரி, நம்ம வந்து இன்னைக்கு விலாகை வந்து தினசரி மாடி தோட்ட விலாகை ஒரு அறுவடையில முடிச்சு ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா அந்த கத்திரிக்காய்கள்லாம் சவந்தம்பட்டி கத்திரிக்காய் முத்தி போய் முத்தி போய் ஆஹ் அறுவடைக்கு தயாரா இருக்கு. அதனால நம்ம வந்து இந்த கத்திரிக்காவெல்லாம் கட் பண்ணுவோம். இதை பாருங்க, இது இதுக்கு வாங்க, இது கொஞ்சம் பெருசா ஒண்ணுன்னு நினைக்கிறேன். அப்படியே இதுக்கு வந்தா இது ஒரு கிழிஞ்சு போன க்ரோ பேக். இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து நான் கட் பண்றேன். இது பின்னாடிலாம் பாருங்களேன், கத்திரிக்காய் அந்த தடவை எனக்கு ஒரு அமோக அறுவடை அப்படிதான் சொல்லணும். அதுக்கு நானே விட்ட விதைகள் தான் காரணம். இப்போ அறுவடை முடிக்கிறோமா, இதுக்கு வந்து மேல் உரம் போடணும். அப்போ வந்து நம்மளுக்கு நிறைய கத்திரிக்காய்கள் கிடைக்கும். சீசன் வந்து இப்போ ஒரு நாலு நாளா இருபத்தொம்போது டிகிரி செல்சியஸ்ங்க. இது காட்டுங்க, இங்க இதுக்குள்ள இங்கே வாங்க கத்திரிக்காய், இதோ பாரு, இப்படி வாங்க. இருபத்தி ஒன்பது, நைட்ல இருபத்தி ஆறு, புரியுதுங்களா? அதனால என்னோட கிருணி பழம், கொத்தவரங்காய் எல்லாம் வந்து காஞ்சிக்கிட்டே வருது. ஆனா கத்திரிக்காய் மட்டும் வரும், கத்திரிக்காய் வரும், வெண்டைக்காய் வரும். ஆஹ் அப்படியே வந்தா இது காட்டுங்க, அங்க ஒரு செடியில இருக்கு கத்திரிக்காய், அது போய் எடுப்போம். வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
இந்த பூவாளி அங்கேயும் இங்கேயும் போட்டு வச்சிருக்கிறதே எனக்கு வேலையா போயிடுச்சு. நம்ம நிமித்து தான் வச்சுட்டு போறோம். மழை காத்து வந்து இந்த மாதிரி அடிச்சு போட்டுருது. இதை காமிங்க. இது சுண்ணாம்பு சத்து குறைபாடுனால அடியில வந்து இப்படி ஆயிடுது. அப்படியே வந்து கருவேப்பிள்ளை எனக்கு நிறைய தேவைப்படுது. அதை வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம். இது வந்து ஒரு பைப் இருக்குல்ல, அதில் வந்து நான் கட்டி வச்சிருந்தேன். இங்க பாருங்க. இருந்தாலும் பார்த்தா மட மடன்னு வளர்ந்து இது சாயுது இந்த கருவேப்பிள்ளை. நம்ம வந்து எனக்கு தினசரி மாடி தோட்டத்துல தொடர்ந்து மழை பெய்யுது பார்த்தீங்களா, அதுல ஒரு சூப்பரான வேலை செய்ய போறோம். இந்த மழையில தான் இந்த வேலை வந்து பார்க்கணும். நான் சொல்றேன், அப்படியே வாங்க. இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை இதுல இருந்துலாம் எடுக்கலாம். இதுல நிறைய இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஏன் வீணாக்குவானே இந்த செடி. இதை காட்டுங்க, அப்படியே உடைக்கலாம் போல இருக்கு. ஆனா உடைக்க தான் எனக்கு பயமா இருக்கும். ஏன் அப்படின்னா திரும்பவும் கீழே வராதா? நிலத்துல இருந்தா டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு நான் உடைச்சிருவேன். இப்போ நிலம் இல்லாம இது தொட்டியில இருக்குல்ல, அதனால இது வராதா வருமா அப்படின்னு எனக்கு ஆயிரத்தெட்டு எண்ணங்கள் இருக்கும். இதுல இதெல்லாம் நான் அப்படியே தான் விதையில இருந்து டக்கு டக்குன்னு வச்சேன். திடீர்னு பார்த்தா இதெல்லாம் சரசர சரசரன்னு வளருதுங்க. எப்படிதான் எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனா அது மட்டும் பல்லாவரம் சந்தையில இருந்து வாங்கின கருவேப்பிலை செடி, அது உறுதியா நான் சொல்லுவேன். இதெல்லாம் நான் விதையில இருந்து வச்சதுதான். இது பாரு, இது பாரு, தொக்கு கொத்து கொத்தா ஒண்ணு வளருது பாரு. இதை காட்டுங்க, ஒரு தொட்டியில. அது வந்து நான் விதையில இருந்து வளர்த்தது தான். அதே மாதிரி விதை வந்து நான் கருவேப்பிலையில விடுவேன், புரியுதுங்களா? இதை பாருங்க, இதுவும் விதை தான். கண்ணு கண்ணு என்னோட பழைய கருவேப்பிலை செடி கண்ணு போட்டுச்சு. அதுல இருந்து நான் இதை வளர்த்தேன். எத்தனை கண்ணு போட்டிருக்கு பாருங்க, மூணு கண்ணு. ஆனா அந்த பெரிய செடி வந்து இறந்துருச்சு. இந்த கருவேப்பிலை போதும்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை கண்ணு போட்டா அதுக்கப்புறமா விதை விட்டா அதை விட்டுருங்க. அப்பதான் நீங்க அதுல இருந்து பல செடிகளை உருவாக்க முடியும். அப்பா அப்பா நாலு செடி இருக்குதுங்க இதுல. ஒரு பெரிய கருவேப்பிலை செடி கண்ணு போட்டு இதை பாருங்க, ஒண்ணு ரெண்டு இது மூணு இதோ நாலு. அது திருப்பி விதை வருது பாருங்க. இதை வந்து நான் விதை பரவலாக்கம் பண்றதுக்காக விட்டு வச்சிருக்கேன். சந்தையில போய் ஒரு கருவேப்பிலை செடி கேட்டா நூத்தி இருபது ரூபாயாம். அது நேத்தோ இன்னைக்கோ நாளைக்கோன்னு சொல்லிட்டு மரண படுக்கையில இருக்க மாதிரி இருக்கு. அது நூத்தி இருபது ரூபாயாம். அதை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம தண்ணி ஊற்றுவோம். அது பார்த்தா என்ன ஆகும், டகர் ஆயிடும். அதனால இங்க பாருங்க, இதை த்ரெட்ல வச்சுக்கலாம். வாங்க, கத்திரிக்கோலை வேற எங்கேயோ போட்டேனே. எல்லாரும் நினைப்பாங்க, இந்த அம்மா என்ன கத்திரிக்காவை இவ்வளோ மாதிரியா அறுவடை பண்ணிட்டு கிடக்குது, இவ்வளோ கத்திரிக்காவை அறுவடை பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தோணும். இது என்னோட மூணாவது அறுவடை. கருவேப்பிள்ளை கத்திரிக்காய் அறுவடை பண்ணோமா, அதை வந்து நம்ம முடிச்சிட்டோம். எனக்கு நிறைய கருவேப்பிலை தேவைப்படுது தாளிப்புக்கு, அதனால நான் பண்ணேன். ஆஹ் ஒவ்வொரு வருடமும் ஒரு சில சீசனல் காய்கறிகள் மாடி தோட்டத்துல வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பூக்களும் இருக்கு. அப்படி நீங்க அந்த சீசனல் பூக்கள் வளர்க்கும் போது அந்த சீசனுக்கு தான் அது வந்து பூக்கும். அதுக்கப்புறம் நீங்க அந்த எட்டு மாசம் அந்த செடி அப்படியே தான் இருக்கும். அப்புறம் கார்டன்ல வந்து பூ பூக்காது, அப்படியே சைலண்டா இருக்கும். ஸோ அந்த வெயிலுக்கு உண்டான பூக்களும் நம்ம வந்து வளர்க்கணும். அந்த மாதிரி டிசம்பர் பூக்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சென்னை மாடி தோட்டத்துல டிசம்பர்ல பூக்க தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் பூக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா மேல இருந்து June, July, August, September, October, November செடி மட்டும்தான் இருக்கும். ஆகாமிங்க, அது டிசம்பர் பூ தான், ராமநாம டிசம்பர், மெஜந்தா டிசம்பர். அது பக்கத்துல இருக்கிறது ஒரு ஒயிட்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த மாதிரி அது அப்படியே சைலண்டா தான் இருக்கும். நம்ம டிசம்பர் வரைக்கும் அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கப்புறம் நம்ம அதை வளர்க்கணும், அப்புறமா வந்து ப்ரொபகேட் பண்ணணும். அதாவது அது அதே தொட்டிலேயே வளராது, நம்ம வந்து ப்ரொபகேட் மாற்றி மாற்றி கட்டிங்ஸ் போட்டுட்டே இருக்கணும். அப்போ வந்து அதில் நம்மளுக்கு பூக்கள் கிடைக்கும். ஆனால் போன வருஷம் எனக்கு எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் மூலியமா அபூர்வமான ஒரு விஷயம் கிடைச்சிது, ஒன்றரை வருஷம் முன்னாடி. அதான் சிவந்தி பூக்கள். நான் என்ன பண்ணுவேன், இந்த நர்சரிக்கெல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, ரோஜா செடி வாங்க அந்த ஈசிஆர்ல. அப்போ வந்து இந்த ஹைபிரிட் தான் விற்கிறாங்க அவங்க. இந்த நாட்டு ரக சிவந்தியை விற்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஹைபிரிடை வித்துட்டு ஆஹ் அதை வந்து ஒரு அஞ்சாறு பூ பூக்கும். அஞ்சாறு பூ பூத்துட்டு ஆஹ் வாங்கிட்டு வந்து நம்ம வைப்போம். அஞ்சாறு மொட்டு மிச்சம் இருக்கும், அதுவும் பூக்கும். பார்க்க வந்து அப்படியே அழகா இருக்கும், ஆஹா சூப்பரா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன ஆகும், சித்திரம் ஆஹ் நம்ம தொட்டியில மாத்தி வச்சிருவோம். அப்புறம் என்னன்னா டபார்னது செத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆஹ் அந்த ஹைபிரிட் செம்பருத்தி செம்பருத்திங்கிற பாருங்க, செவ்வந்தி இந்த மாதிரி வந்து பண்ணும். இந்த எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் தான் எனக்கு என்ன பண்ணாங்க, இந்த நாட்டு ரகத்தை வந்து நான் விதை வாங்கினப்ப எனக்கு கிஃப்ட் மாதிரி வந்து அனுப்பி விட்டாங்க. அந்த நாட்டு ரகத்தை நான் வளர்க்கும் போது எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிது. இது வந்து நான் இப்போ வச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ஃபுல்லா வெள்ளை, உள்ள மட்டும் பிங்க் கலர்ல இருக்கும். அதை பார்த்ததும் எங்க வீட்டுல இருக்கவங்கலாம் அப்படியே எக்ஸைட் ஆயிட்டாங்க, என்ன இது இவ்வளோ அழகா பூக்களா செவ்வந்தி பூக்கள்னு. அதுவும் வாசனை இருக்கும் பாத்தீங்களா, அது வாசனை வந்து செமையா இருக்கும் அந்த செவ்வந்தி பூக்கள். நான் நிறைய போன வருஷம் ஆஹ் அறுவடை பண்ணி பெருமாள் கோயில்ல கொண்டு போய் கொடுத்தேன். இப்போ இது ஒரு இந்த கலர் நான் சொன்ன பாத்தீங்களா, பிங்க் உள்ள வெளியே வந்து வெள்ளை அப்படியே சுத்தி இருக்கும். அப்பா லட்டு வாசனை அடிக்கும், திருப்பதி லட்டு. அதை வந்து நான் மூணு கட்டிங்ஸ் போட்டிருக்கேன், இது அடையாளத்துக்காக இங்க வச்சிருக்கேன், புரியுதுங்களா? இது ஒரு செடி பாருங்க, இதுவும் அதே தான். இது வந்து மதர் பிளான்ட், இது ஒரு பெரிய க்ரோ பேக்ல இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு டிராவல் பண்ணி போகும்போது என்ன பண்ணேன், இந்த செவ்வந்தி இவ்வளவு அழகா பூக்குதே, அவ்வளவு அழகா பூக்குதேன்னு வேரோட விற்பாங்க பாத்தீங்களா சந்தைகள்ல எல்லாம். இந்த கூவாத்தூர் சந்தைன்னு ஒரு சந்தை இருக்கு, அங்க வந்து இந்த மாதிரி விற்பாங்க செவ்வந்தி பூக்கள் அதெல்லாம். அதை வந்து நான் வாங்கினேன். அது ஒரு ரெண்டு கலர் வாங்கினேன், பீட்ரூட் கலரு, அப்புறமா மஞ்சள், இந்த மாதிரி வந்து வாங்கினேன். அப்புறமா பல்லாவரம் சந்தை போனப்போ ஒரு ரெண்டு மூணு கலர் வாங்கினேன். அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா வந்து பூத்துதுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன இலை கூட இப்படி தொடர்ந்து பெய்யுற மழையில வந்து பதியம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து செடியா வளரும், புரியுதுங்களா? இந்த மாதிரி இலையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி குச்சை வந்து சொருகி விடும்போது நல்லா நம்மளுக்கு செடி வந்து செமையா வளரும். இன்னும் சொல்ல போனா நான் குட்டி குட்டி தொட்டியில தான் போடுறேன். இந்த செவந்தி பூக்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே திரும்பிக்கங்க. இந்த செவந்தி பூக்கள்லாம் நைன் இன்ட்டு நைன்ல இருந்து ஒரு பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு அவ்வளவுதான் நான் அளவு சொல்லுவேன். அதுக்கு இதுல வைக்கிறேன். இதுல ஆல்ரெடி நான் பதியம் போட்டு வளருது. இங்கே காட்டுங்க. இது நான் சும்மா என் மூடுக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு தொட்டி சேப்பங்கிழங்கு இருந்து அதிக மழை பெஞ்சு அழுகி போச்சு. இது ஒரு பீட்ரூட் கலர் செவந்தி பூ. ஸோ இந்த மாதிரி இந்த செவந்தி பூக்கள் என் தோட்டத்துக்கு எப்படி வந்ததுன்னு நான் வந்து ஹிஸ்ட்ரி சொல்றேன். அப்படியே இங்க கொஞ்சம் இடம் விடுங்க, இங்க வந்துக்கிறேன் நான். ஆ பீட்ரூட் கலர்ல ஒரு செவ்வந்தி இருக்கு, பீட்ரூட் அந்த கலர்ல இருக்கு. மெரூன் கலர்ல இருக்கு, குங்குமம் போட்டு வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மெரூன் கலர் அதுவும் என்கிட்ட இருக்கு. நான் எதையுமே வாட விடல. பிகினர் நீங்க செடிகள் பதியம் போடணும்னு நினைச்சா இந்த மாதிரி குச்சி வச்சுக்கோங்க. என்னங்க இதுக்கு எதுவும் மெட்டீரியல்லாம் கிடையாதா, ஆலுவீரா கிடையாதா, ஜெல்லு கிடையாதா, அப்படி அப்படியே நீங்க பாட்டுக்கு பதியம் போடுறீங்களா? இது அப்படி அப்படியே போட்டாலே வருங்க. இது ஃபர்ஸ்ட் இலைகள்லாம் வாடி போய் உதிர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அப்படியே பிக்கப் ஆயிடும். நான் ஃபர்ஸ்ட் மூணு போடுறேன்னா, ஐயோ நல்ல வேலை கீழே விழுல, மூணு மூணு போடுறேன் ஒவ்வொரு சின்ன கப்ல. இது வந்து ஒரு பத்து நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாறு நாட்கள் அதுல வந்து இந்த செடி என்ன பண்ணும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த இலை. இது பிக்கப் ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இதில் இருக்க இலை ஃப்ரெஷ் ஆகிடும், கீழே வேர் விட்டுருக்கும். அப்படியே கமத்தி பார்க்கும்போது ஒவ்வொரு கட்டிங்ஸும் இந்த மாதிரி நிறையா வேர் விட்டுருக்கும். நம்மளுக்கு நிறையா பூக்கள் வேணும்னா ஒவ்வொரு செடியையும் ஒவ்வொரு தொட்டியில் வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி நைன் இன்ட்டு நைன் இன்ச்சு, அதுக்கப்புறமா வந்து பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ச்சுன்னு. இல்லை என்கிட்ட தொட்டி இல்லை, எனக்கு வந்து அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, எனக்கு வந்துட்டு ஒரு தொட்டியில் நான் எல்லாத்தையும் வச்சுக்கிறனாலும் ஒரு தொட்டியில் வைக்கலாம். இது பூக்க ஆரம்பிக்கும் கட்டிங்ஸில் மாற்றி வச்சிட்டதுக்கப்புறம் செவ்வந்தி பூக்கள். என்கிட்ட பீட்ரூட், அப்புறமா மெரூன், மஞ்சள் கலர், ஒரு சூரியகாந்தி பூவே சின்ன சைஸில் இருந்தால் இருக்குமோ அது என்ன அந்த கலரு, அதுக்கப்புறமா நான் சொன்ன இந்த ஒயிட் வித் பிங்க், இந்த மாதிரி இந்த இந்த கலர்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது. ஏன்னா நீங்கள் டிசம்பர் தானே அதிகம் விரும்புவீங்க, இப்போ என்ன இதில் இறங்கிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். டிசம்பர் பூக்கள்லாம் கட்டிங்ஸ் போட்டு வளர்த்தாச்சு. டிசம்பர் பூ பிடிக்குதா செவந்தி பூ பிடிக்குதான்னு கேட்டால் நிறைய பேர் கோச்சிப்பீங்க. இங்கே பாருங்க, டிசம்பர் பூவுக்கு வாசனை கிடையாது, ஆனால் செவ்வந்தி பூவுக்கு அதிகப்படியான வாசனை வந்து இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி கோயிலில் கொண்டு போய் செவந்தி பூக்களை கொடுத்தா அப்படியே வாங்கிக்கிறாங்க பூஜை போடுறதுக்கு. அவ்வளோ உங்களுக்கு பிடிக்குது போல இருக்கு. எங்கெங்கெல்லாம் வந்து செவந்தி பூ தொட்டி இருக்கோ பெருசு பெரிய சைஸில், அதிலெல்லாம் நீங்கள் கட்டிங்ஸை சொருவி விடுங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே அந்த செவந்தி பூ குரூப்பு தான். அதாவது பெருசாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அது அதுக்கு கீழே தொட்டி வச்சு சொருவி விடுறேன். இதோ இங்கே கூட நான் வச்சுருக்கேன் பாருங்கள், இதில் கூட நான் வைக்கிறேன். இது எல்லாமே சூப்பராக வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. இதில் ஒன்று எடுப்போம். இது என்ன கலர்னு எனக்கு தெரியல, அதனால இதில் எடுக்கிறேன். நம்ம ஏன் ஃபஸ்ட்டு கட்டிங்ஸ் போடணும் அப்படின்னா, இருக்கிற செடிகள் இந்த மாவு பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இறந்துரும். இந்த செவந்தி பூவை பொறுத்த வரைக்கும் மாவு பூச்சி தான் அதிகம். மாவு பூச்சி வருதேன்னு உடனே நம்ம எடுத்து எடுத்து வேப்பெண்ணெயெல்லாம் அடிச்சிட்டு இருக்கக்கூடாது. வெறும் தண்ணியில் கழுவி விடுங்க, போயிடும், திருப்பி தலையும். இதெல்லாம் மதர் பிளான்ட்டு தான், இதுவும் மதர் பிளான்ட்டு தான். காட்டுங்க, இதுலேருந்து இது நிறைய பூக்கள் கொடுத்தது, அப்புறமா இதுலேயே தலையுது. புரியுதுங்களா? ஏன்னா இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் செவந்தி பூவை கட்டிங்ஸ் போட்டுட்ருக்கீங்கன்னா இதுவே ரொம்ப க லேட்டுங்க. அதாவது செப்டம்பரில் வந்து போட்டிருக்கோமா, நம்ம வந்து ஜூலையிலே பண்ணியிருக்க வேண்டியது. ஆனால் இங்கே சீசன் சரியில்லை, புரியுதுங்களா? அதனால தான் நான் வந்து இவ்வளோ லேட்டாக பண்ணுறேன். அவ்வளோதான். இது பாருங்க, இது வந்து நல்லா வளரும்.
நான் உங்களுக்காக vlog-க்காக இதை வந்து இப்படி காமிக்கிறேன். ஆனால் நான் நிறையா போட்டுருவேன். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே ஒரு மாலையே கட்டலாம், அந்த மாதிரி அளவுக்கு நான் செவந்தி பூவை வந்து பதியம் போட்டுருவேன். தோட்டம் முழுக்க செவந்தி பூக்களாக இருந்தாலும், தோட்டம் முழுக்க டிசம்பர் பூக்களாக இருந்தாலும் இது ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் தான் அந்த மாதிரி காட்சி அளிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் இந்த மாதிரி முல்லைப்பூ, இந்த முல்லைப்பூ பூக்கும். இது என்ன பண்ணும், மார்ச்லேயே பூக்க ஆரம்பிக்கும். எவ்வளோ அழகாக நிறைய பூத்து மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இதுலேருந்து நான் நிறைய முல்லைப்பூ பூ மொட்டு எடுத்துட்டேன். இது ஒரு பழைய செடி தான். ஸோ இந்த மாதிரி வெயிலுக்கு ஏற்ற, சென்னை வெயிலுக்கு ஏற்ற சில பூக்கள், மதுரை மல்லி, மல்லிகை பூ, இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம எடுக்கலாம். புரியுது? டிசம்பர் பூவை பொறுத்த வரைக்கும் என் தோட்டத்தில் இருக்குது, பட் ரொம்ப டல்லாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த டிசம்பர் பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது என் தோட்டத்தில் நிறையா வளரும். ஆனால் அந்த செடியில் இருக்கும்போது அந்த பூக்களை பார்த்தா எனக்கு எதுவுமே தோணாது, ஒரு சென்டிமெண்டலாக ஒரு ஃபீலிங்கே வராது. ஆனால் ரோட்டில் நடந்து போகும்போதோ, எங்கேயாவது கார் ஓட்டிட்டு போகும்போதோ, ஏதோ ஒரு ஸ்கூலில் ஒரு பொண்ணு போகுது, அது தலையில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எனக்கு வயிறுலாம் கலங்க ஆரம்பிச்சிடும். என்னோட ஸ்கூல் ஃபீலிங்ஸு, அந்த காலேஜ் ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு வந்துடும். அந்த நைன்டீன் நைன்டீஸில் தானே இதை நிறைய பேர், அதுவும் இந்த ஸ்டேட் போர்டு, மெட்ரிகுலேஷன் போர்டு, அந்த பசங்க வந்து அப்படியே ரெட்டை ஜடை போட்டு இதில் இப்படி வச்சுட்டு போவாங்க பார்த்தீங்களா. அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஸ்கூல் போனோமே, அந்த டேஸ் வராது, அந்த காலேஜ் டேஸ் வராது. அது ஏதோ தெரில, அந்த பூவை ஒருத்தவங்க தலையில் பார்த்தா தான் எனக்கு அந்த ஃபீலிங் வரும். ஆனால் என் தோட்டத்தில் பார்த்தா எனக்கு அது வரவே வராது. உங்களுக்கும் அப்படின்னா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு பாருங்க, நம்ம தினசரி மாடி தோட்டத்தில் மழை மேகம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. மழை மேகம் வரும்போது நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? நல்ல பூக்கள் செடியை பதியம் போடுறது. உங்களுக்கு மதுரை மல்லி, முல்லை பூக்கள் இந்த மாதிரிலாம் பிடிக்கும்னா அதையும் நீங்கள் பதியம் போடுங்க. அது இந்த நேரத்தில் தான் பதியம் போடணும் நம்ம. இனிமேல் அது பூக்குமானா செப்டம்பரில் பூக்காது சத்தியமாக. அது அது நல்லா வளர்ந்து புஷ்ஷியாக பெருசாக வரும். வந்து உங்களுக்கு பிப்ரவரியில் அடிக்கிற வெயிலில் பூக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கான vlog வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அது கூட இங்கே ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது, பறிக்கலாம் வாங்க. சிகப்பு வெண்டைக்காய். இது என்ன தனியாக ரெண்டுனா, இதில் நான் வந்து விதை போட்டேங்க. விதை போட்டு எனக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வெண்டைக்காய் செடி வந்தது. அங்கே காட்டுங்க. ஆ, பதினஞ்சு வெண்டைக்காய் செடிகள் வந்து வந்தது. அந்த பதினஞ்சு வெண்டைக்காவை நான் என்ன பண்ணேன், இதுலேயே இது இருந்ததுனால இவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருச்சு. இந்த வெயில் அடிச்சிட்டு இருந்ததுல இந்த ஜூலை ஒரு மாதிரி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கில் அப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சேன். அதாவது வேறு வேறு தொட்டியில் பார்த்தா எட்டு கிட்ட இறந்துருச்சு. மீதி மூணு நாள் தான் வந்தது. அதான் சொல்கிறேன், மழை பெய்யும் போது தான் நம்ம செடி மாற்றி வைக்கிறது, வேரோட புடுங்கிறது, விதை வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ண முடியும். சரி பரவாயில்ல, இது ரெண்டுத்துல இருந்தாலும் ரெண்டு சிவப்பு வெண்டைக்காய் நம்மளுக்கு கிடச்சிது. அந்த கத்திரிக்காய் கருவேப்பிலையோட வச்சு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடலாம் நம்ம. உங்களை நான் இன்னொரு vlogல பார்க்குறேன். நீங்கள் வித்தியாசமாக பல vlog பார்க்கணும் மாடி தோட்டம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.